Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த காரணங்களுக்காக வயிற்றின் இடது பக்கத்தில் வலி ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு அடி வயிற்றின் இடது பக்கத்தில் கடுமையான வலி ஏற்பட்டால் அதை சாதாரணமாக விட்டுவிடாமல் உடனே அதற்கான காரணத்தை மருத்துவரிடம் சென்று தெரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது குறிப்பிட்ட நோய்க்கான அறிகுறியாகும். ஆரம்பத்திலேயே அதை கவனித்து சிகிச்சை பெற்று வந்தால் நிலைமை மோசமாவதை தடுக்கலாம். இந்த வீடியோவில் அடிவயிற்றின் இடது பக்கத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தால் வலி ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். சிறுநீர் பாதைகளில் தொற்றுகள் இருந்தால் அடிவயிற்றின் இடது பக்கமாக வலி ஏற்படும். அடிவயிற்றின் இடது பக்கத்தில் வலி ஏற்படுவதற்கு மற்றும் ஒரு காரணம் சிறுநீர் பை alergy ஆகும். இந்த நிலை ஒருவருக்கு இருந்தால் அடிவயிற்று வலியுடன் அடிக்கடி சிறுநீர் கழிக்கவும் நேரிடும். அடுத்ததாக மலச்சிக்கல். மலச்சிக்கலுடன் வயிற்றில் வாயு அதிகமாக தேங்கி அசௌகரியத்தை உணர்ந்தால் அடிவயிற்றின் இடது பக்கத்தில் வலி ஏற்படும். குடலில் alergy இருந்து அசாதாரண இடைவெளியில் மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் எரிச்சல் கொண்ட குடல் நோய் இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த நோய் இருந்தால் அடிவயிற்றின் இடது பக்கத்தில் வலிக்கும். குரோன் நோயின் முக்கியமான அறிகுறியே அடிவயிற்றின் இடது பக்கத்தில் வலிப்பதுதான். இது செரிமான பாதைகளில் ஏற்படும் ஒரு alergy நோயாகும். சிறுநீரக கற்கள் இருந்தால் இடுப்பு மற்றும் அடிவயிற்றின் இடது பக்கத்தில் கடுமையான வலி ஏற்படும். திருமணமாகி கருத்தரித்த பெண்களுக்கு அடிவயிற்றின் இடது பக்கத்தில் வலி ஏற்பட்டால் சிசு கருப்பையினுள் வளராமல் இடது பாலோப்பியன் குழாயினுள் வளர்கிறது என்ற அர்த்தம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.